கோவில் கும்பாபிஷேகத்துக்காக கத்தை கத்தையாக நன்கொடை கேட்டு வந்த இடத்தில் ஒத்தை நோட்டு மட்டுமே கிடைத்ததால் சரமாரி தாக்குதல் நடத்தி அடாவடியில் ஈடுபட்ட விசிகவினரின் அராஜக காட்சிகள்தான் இவை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கொரநாட்டு கருப்பூர் புறவழிச்சாலையில் Kali rolling shutter and automation என்ற பெயரில் இரும்பு ஷட்டர் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார் முன்னாள் ராணுவ வீரரான பாலகிருஷ்ணன். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாலகிருஷ்ணன் இத்தொழிலை நடத்தி வரும் நிலையில் மருமகன் மற்றும் மகன் ஆகியோர் தொழிலுக்கு பக்கபலமாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த சிலர் ஐயனார் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நன்கொடை கேட்டு தொழிற்சாலைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. நன்கொடை கேட்டு பாலகிருஷ்ணனின் மருமகன் மோகனை அணுகிய அவர்கள் கோவிலுக்கு ஷெட் அமைத்து தரும்படி கேட்டதாகவும், ஆனால் ஷட்டர் அமைக்க எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை செலவாகும் என்பதால் மோகன் அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் தெரிகிறது. இதையடுத்து நேராக பாயிண்ட்டுக்கு வந்த விசிகவினர் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் போதும், ஷெட்டை நாங்களே அமைத்துக் கொள்கிறோம் என கூற, அவ்வளவு தொகையை தன்னால் கொடுக்க இயலாது, வேண்டுமென்றால் இரண்டாயிரம் ரூபாயை நன்கொடையாக தருவதாக மோகன் கூறியதாகவும் தெரிகிறது.
டொனேஷன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் உங்கள் மேலே பிசிஆர் ஆக்ட் போடுவோம், நீ என்னை ஜாதி சேர் பேரை சொல்லி திட்டுறேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரம் கொடுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. கொடுக்கலன்னு சொல்லவும் எங்களை இழுத்து போட்டு அடித்து தடுக்க வந்த என்னுடைய மச்சானையும் அடித்து போட்டு என் கழுத்தில் இருந்த அஞ்சு பவுன் செயினை செயினை அத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அப்போது என்ன பிச்சையா போடுறீங்க என விசிகவினர் மிரட்டும் குரலில் உரத்து பேச இரு தரப்புக்கும் இடையேயான பேச்சு உரசலாக மாறியிருக்கிறது. இதையடுத்து நாற்காலியிலிருந்து மோகன் எழுந்ததுதான் தாமதம். கேட்ட பணம் கிடைக்காத ஆத்திரத்தில் மோகனை விசிகவினர் சரமாரியாக தாக்கியுள்ளனர். தொழிற்சாலை முதல் நடு ரோடு வரை நீண்ட இந்த தாக்குதலை தடுக்க வந்த பாலகிருஷ்ணனின் மகன் சௌந்தரியன் மீது அக்கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது.
அதை தடுக்க என் பையன் இங்கே இருந்த முடியாந்தான், அவனை போட்டு அடித்து மண்டையை உடச்சி கம்பெனியில் கிடந்த பைப்பு, பட்டை, ஆங்கிள், கட்டை எல்லாத்தையும் எடுத்தால அடித்து ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. தொழில் நடத்துவதற்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட மிஷினரிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்க நான் தாழ்மையுடன் காவல்துறையையும் மற்றவர்களையும் கேட்டுக்கிறேன்.
இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை தொடர்ந்து தாக்குதல் நடத்திய ஒன்பது பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பூமிநாதன், கனகராஜ் ஆகிய இருவரை கைது செய்துள்ளனர். மேலும் முக்கிய குற்றவாளியான அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட ஆறு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே பட்ட பகலில் கடவுள் பெயரைச் சொல்லி நடந்தேறிய இந்த தாக்குதல் சம்பவம் அப்பகுதி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.